குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, திருப்பாடல்கள் 32:8 பார்க்கிறோம். நான் உனக்கு அறிவு புகட்டுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வில் ஆண்டவரை நம்புகின்ற பொழுது, ஆண்டவரே என்னுடைய வழி உமக்குரியது, என்னுடைய வாழ்வு உமக்குரியது, உம்முடைய திட்டத்தையும் சித்தத்தையும் நான் என் வாழ்வில் செயல்படுத்த நான் தயாராய் இருக்கிறேன், நீர் கற்றுக் கொடுக்கக்கூடியவையே என்னுடைய வாழ்வு வாழ்க்கை என்று நாம் வாழ்கின்ற பொழுது, அவர் அக்கறையாய் நம்மை பாதுகாப்பது மட்டுமல்ல, அக்கறையாய் நம்மை கண்ணோக்கி வைப்பது மட்டுமல்ல, அவர் நம்மை கரம் பிடித்து வழிநடத்துவார், ஆறுதலை கொடுப்பார், ஆசீர்வாதங்களை கொடுப்பார், அறிவுரை சொல்வார். நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் ஆனந்தமாய் அவரில் களி கூறுவோம். ஆமென்.